ஒளியை வளைத்து காலத்தை வென்ற ஒரு பிரம்மாண்டம். இது வெறும் கோவில் அல்ல, சூரியனின் நிழலையே ஏமாற்றிய ஒரு வானியல் அற்புதம். இது உலகின் மிகப்பெரிய பொய் என்று இதை சொல்லலாம். ஏன்? சோழ பேரரசின் புகழ்மிகு சின்னம் தஞ்சை பெரிய கோவில். தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சை பெரிய கோவில்தான் அது. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக கம்பீரமாக நிற்கும் இந்த கட்டிடம் மதிய உச்சியில் அதன் நிழல் தரையை தொட்டதே இல்லை. இது வெறும் புராணம் அல்ல, இன்று வரை நீடிக்கும் ஒரு அடக்க முடியாத அறிவியல் சவால். இந்த கோவிலின் நிழல் ஏன் தரையில் விழவில்லை? இது ஒரு தெய்வீக தந்திரமா, அல்லது இந்திய நாகரிகம் உலகிற்கு அளித்த இழந்த விஞ்ஞானத்தின் எச்சமா? இன்று dk's Bharat secrets மூலம் உலகையே வியக்க வைக்கும் அந்த ரகசியத்தை உடைக்கப் போகிறோம். இந்திய கட்டிடக்கலை வரலாற்றில் இது ஒரு பெருவெளி ரகசியம். இதை இன்றுள்ள அதிநவீன லேசர் கருவியோ திறமையான நவீன பொறியியலாளரோ முழுமையாக விளக்க முடியவில்லை. அறிவியல் ரீதியாக பார்த்தால் எவ்வளவுதான் செங்குத்தாக இருந்தாலும் மிகச் சிறிய நிழலையாவது வெளியே வீச வேண்டும். ஆனால் இந்த கோவிலின் நிதானமான நிழல் கோவில் சுவர்களுக்குள்ளேயே அடங்குகிறது. இது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனா, அல்லது ஒளி மற்றும் கட்டிடக்கலையின் கோணத்தை முழுமையாக உணர்ந்து செய்த ஒரு கணக்கு பிழையற்ற செயலா? நம் முன்னோர் இந்த கணினி யுகத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தவர்கள். ஆனால் அவர்களின் கணக்கின் தெய்வீக துல்லியம் சூரியனின் கோணத்தையே கட்டுப்படுத்த துணிந்த அளவிற்கு இருந்தது. ஒவ்வொரு தூணின் சாய்வு, கட்டிடத்தின் சரியான உயரம், பூமியின் துல்லியமான அட்சரேகை மற்றும் தீர்க்கரேகை ஆகிய சூட்சும கணக்குகளை அவர்கள் கருவியே இல்லாமல் அறிந்திருந்தார்கள். அதன் விளைவாக நிழல் கோவிலுக்குள்ளே விழும் மாதிரி அடக்க முடியாத நுண்ணிய துல்லியத்தில் இந்த கட்டிடத்தை கட்டி முடித்திருக்கிறார்கள். கணினி இல்லை, அளவீட்டு கருவி இல்லை, ஆனால் கணக்கின் இந்த தெய்வீக ஜியோமெட்ரி தலைமுறைகள் கடந்தும் நிலைத்திருக்கிறது. இதை சிலர் வேத கணிதம் என்பார்கள், சிலர் இழந்த இந்திய தொழில்நுட்பத்தின் கிரீடம் என்று கூட சொல்வார்கள். இதுதான் உண்மையான இழந்த இந்திய பொறியியல். மனித மலனே இப்போது இதை ஒரு பெரும் பேரிடாக்க மறந்துவிட்டது. ஆனால் உண்மை ஒன்றே ஒன்று, இந்த கோவிலின் நிழல் மத்தியானத்தில் தரையை தொடாது. ஆண்டுகள் கடந்தாலும், சூரியன் மாறினாலும், காலச்சக்கரம் சுழன்றாலும் இந்த அதிசயம் இன்றும் அப்படியே தொடர்கிறது. இந்திய நாகரிகம் எவ்வளவு முன்னேறியிருந்தது என்பதை அறிந்து கொள்ள இந்த கணம் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இது dk's Bharat secrets.